நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் வருடம் பொங்கலுக்கு எத்தனை நாட்கள் விடுமுறை அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கலுக்கு ஆல்ரெடி நமக்கு 14ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதியும் கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16ஆம் தேதி வந்துட்டு வியாழக்கிழமை, 17ஆம் தேதி ஒரு நாள் தான் வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் 18, 19 மறுபடியும் லீவு அப்படின்றதுனால 17ஆம் தேதியும் விடுமுறை விட சொல்லி கோரிக்கை வந்து எல்லாரும் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் அதை ஏற்று 17ஆம் தேதியும் விடுமுறை அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அறிவிப்பு வந்து சற்று முன்பு தான் வெளியாச்சு. ஸோ இந்த பொங்கலுக்கு நமக்கு இதன்படி பார்த்தோம்னா 14ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் தொடர் விடுமுறையாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பொங்கல் திருநாளை நம்ம எல்லாரும் மிகவும் சிறப்புடன் கொண்டாடலாம் இந்த விடுமுறையில. ஸோ பார்த்தீங்கன்னா இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, 2025ஆம் வருடம் பொங்கலுக்கு தொடர்ந்து 6 நாட்கள் விடுமுறை அப்படின்னு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.